அனைவருக்கும் வணக்கம். எத்தனை சுவை உள்ள உணவாக இருந்தாலும் தொடர்ந்து அதை உண்ணும் போது திகட்டிவிடும். ஆனால் சித்தர் பெருமக்கள் பாடி அருளிய ஞான கருத்துக்கள் பொதிந்த நூல்களை எத்தனை முறை வாசித்தாலும் அது நமக்கு தெவிட்டாத இன்பத்தை தருகிறது. தன்னுடைய முழுமையான ஆய்வையெல்லாம் திருமந்திர பாடல்களாக தொகுத்துக் கொடுத்த திருமூலநாயனாருடைய பாடல்கள் ஒவ்வொரு முறை வாசிக்கும் போதும் ஆனந்தத்தை நமக்கு அள்ளி அள்ளி தருகிறது. திருமூலர் திருமந்திரத்தின் ஆறாம் தந்திரத்தை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையான தவம் எது? அந்த தவத்தை எப்படி செய்வது? அந்த தவத்தின் மூலமாக என்னையெல்லாம் நமக்கு கிடைக்கும் என்பதை பற்றி திருமூலநாயனார் தன்னுடைய அனுபவத்தின் வாயிலாக பட்டியலிடுகிறார். இன்றைய பதிவிலே திருமூலர் பெருமான் சொல்லக்கூடிய தெவிட்டாத நற்கருத்துக்களை தொடர்ந்து சுவைக்கலாம். விளைவு அறிவார் பண்டை மெய்த்தவம் செய்வார். விளைவு அறிவார் பண்டை மெய் உரை செய்வார். விளைவு அறிவார் பண்டை மெய் அறம் செய்வார். விளைவு அறிவார் விண்ணின் மண்ணின் மிக்காரே. இந்த சித்தர் பெருமக்களுடைய பாடல்களை வாசிக்கும் போது சில வேளைகளிலே பின்னால் வரக்கூடிய வார்த்தைகளை முன்னாலும், முன்னால் வரக்கூடிய வார்த்தைகளை பின்னாலும் மாற்றி போட்டு பார்க்க வேண்டும். இந்த பாடலையும் அப்படித்தான் வாசித்து பார்க்க வேண்டும். பண்டை மெய்த்தவம் செய்வார் விளைவு அறிவார். பண்டை மெய் உரை செய்வார் விளைவு அறிவார். பண்டை மெய் அறம் செய்வார் விளைவு அறிவார். விண்ணின் மண்ணின் மிக்காரே விளைவு அறிவார். இப்படி இந்த பாடலை வாசிக்க வேண்டும். பண்டை மெய்த்தவத்தை செய்பவர்கள்தான் விளைவை அறிவார்கள். எந்த ஒரு வினைக்கும் ஒரு எதிர்வினை என்பது எப்போதுமே இருக்கும். நாம் செய்யக்கூடிய தவத்திற்கு ஒரு எதிர்வினை கண்டிப்பாக நம்முடைய தேகத்திலும் அல்லது நம்முடைய மனத்திலும் ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கும். அந்த விளைவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது, எதை நமக்கு தருகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்க வேண்டியது அவசியமாகிறது.
வெறுமனே சொல்லிக் கொடுத்தபடியாக யோகதவம் செய்வது மாத்திரம் மேன்மைக்கு நம்மை இட்டுச் செல்லாது. மேலும் செய்யக்கூடிய யோகதவத்தை உற்று உணர்ந்து ஆராய்ந்து அனுபவித்து செய்ய வேண்டும். அப்படி செய்தால்தான் அது மெய்யான தவமாக இருக்கும். அதன்றியும் ஏதோ வாசி பழக்கத்திலே சில விடயங்களை காட்டிக் கொடுத்தார்கள், அதை அப்படியே மாறாமல் செய்து கொண்டே இருக்கிறேன் என்று சொன்னால் அது மெய்த்தவம் என்று ஆகாது. சுய பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும். எவர் ஒருவர் தன்னை சுயமாக பரிசோதனை செய்து கொண்டபடியாகவே யோக தவத்தை செய்கிறாரோ அவர்தான் மெய்யான தவம் செய்தவர் என்று ஆவார். இப்படித்தான் இப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். இங்கே ஒரு கருத்தை வலுவாகச் சொல்கிறார். பண்டை மெய்த்தவம், பண்டை மெய் உரை, பண்டை மெய் அறம் இவற்றை செய்தவர்கள்தான் விளைவை அறிவார்கள் என்று குறிப்பிடுகிறார். தவம் எதற்காக செய்ய வேண்டும்? தவம் செய்வதன் மூலமாக ஆத்மாவின் பிரகாசம் அதிகரிக்கிறது, கர்ம வினைகள் அற்றுப் போகின்றன. இதுவரையிலும் நாம் எடுத்து வந்த பல கோடி பிறவிகளின் பயணம் முடிவுக்கு வரும். இதை சரியாக தெரிந்து கொள்ள என்ன செய்ய வேண்டும்? நமக்கு முன்னால் வாழ்ந்திருந்த மூத்தவர்கள், ஞானிகள், மகான்களுடைய சொற்களை கேட்டு அவர்கள் சொன்னபடி நடக்க வேண்டும். அப்பொழுது மாத்திரமே விளைவு நாம் எதிர்பார்த்ததைப் போல இருக்கும். நம்முடைய முன்னோர்கள் எப்படி சொல்லிக் கொடுத்தார்களோ அப்படியே தவம் செய்ய வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு எந்த விதமான உபதேசங்களை செய்தார்களோ அவற்றை ஏற்று நடக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் அறம் என்று சொன்னதை சிரமேற்கொண்டு கடைபிடிக்க வேண்டும். மரம் என்று தள்ளியதை மறந்தும் தொடக்கூடாது. இவற்றையெல்லாம் கடைபிடித்தவர்கள்தான் உண்மையான தவத்தையும் அதன் விளைவையும் அறிவார்கள். அவர்கள்தான் மெய்யாகவே தவம் செய்தவர்கள் என்று கொள்ளப்படுவார்கள். அப்படிப்பட்டவர்கள்தான் மண்ணிலும் சரி விண்ணிலும் சரி மேன்மை பெற்றவர்களாக ஆவார்கள். இங்கே விண்ணின் மண்ணின் மிக்காரே விளைவறிவார் என்று சொல்லிய காரணத்தால் தவத்தை முன்னோர்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக சரியாக செய்தவர்கள் மாத்திரமே இகலோக வாழ்க்கையிலும் சரி பரலோக வாழ்க்கையிலும் சரி மேல்கதி பெறுவார்கள் என்பது கருத்து. மானுட உடல் எடுத்து யோகதவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒருவர் தவத்தின் மூலமாக ஆத்ம பிரகாசத்தை பெற்று வெற்றியாளராகிவிட்டார் என்று வைத்துக் கொள்வோம். அதன் பிறகு என்ன ஆகும்? மறுபடியும் அவர் பிறப்பாரா என்கிற வினா வரும். இல்லை, அதன் பிறகு அவர் பிறப்பதில்லை. அவர் விரும்பிய வரையிலும் சூட்சும தேகத்தோடு ஒளி தேகத்தோடு அண்ட சராசரங்களை எல்லாம் சுற்றியபடியாக இருப்பார். அதன் பின்னர் அவர் விரும்பும் போது பராபரம் என்கிற பெருநெருப்பிலே கலந்து மறைந்து விடுவார்.
அப்படி மண்ணிலே வாழ்ந்திருக்கும் போதும் மேன்மையையும், மண்ணிலிருந்து தூய உடல் பெற்று ஆகாயத்திலே சஞ்சரிக்கும் போதும் மேன்மையான விளைவுகளை பெற வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நீங்கள் மெய்த்தவம் செய்ய வேண்டும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். உண்மையாக, நேர்மையாக, சத்தியம் தவறாதவர்களாக, சிவகாருண்ய ஒழுக்கம் பேணக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள்தான் மெய்த்தவம் செய்பவர்கள். அவர்கள்தான் செய்த தவத்தின் பயனாக மேல்கதி பெறுவார்கள் என்பது கருத்து. கூடித்தவம் செய்து கண்டேன் குறைகழல், தேடித்தவம் செய்து கண்டேன் சிவகதி, வாடித்தவம் செய்வதே தவம், இவைகள் ஐந்து ஊடில் பல உலகோர் ஒத்தவரே. கூடித்தவம் செய்து கண்டேன் குறைகழல். இதை மேலோட்டமாக பார்த்தால் சத்சங்கத்திலே கூடியிருந்து ஞானிகள் மகான்களோடு சேர்ந்திருந்து கூட்டு தியானம் கூட்டு தவம் செய்த போது எனக்கு ஞானம் கிடைத்தது என்று பொருள் கொள்ளலாம். ஆனால் உண்மை அது அல்ல. மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்கிற நான்காக பிரிந்திருந்த மனத்தின் கூறுகளை ஒன்றாக இணைத்து கூடி புருவ மத்தியத்திலே நிலை நின்று சந்திரகலை சூரியகலை ஆகிய இந்த இரண்டும் இணைந்த போது ஏற்பட்ட நாதத்தை செவியிலே கேட்டு ஆனந்தம் கொண்டு எவரும் கண்டறிய முடியாத சிவகதியை தேடி கண்டுகொண்டேன். இதுதான் என்னுடைய உண்மையான தவம். இந்த தவம் செய்வது அத்தனை சுலபமான ஒன்று அல்ல. மிக கடினமான பல படிநிலைகளை கடந்தாக வேண்டும். அவரவர் கர்ம வினைகளுக்கு ஏற்றபடியாக பற்பல விதமான உடல் உபாதைகள், உலகியல் சார்ந்த உபாதைகள் இவையெல்லாம் ஏற்படத்தான் செய்யும். இதை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால் உலகோர் பலர் இப்படிப்பட்ட நிலையை கடந்து தவம் செய்து மேன்மை பெற்றிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ளலாம். ஐந்து பூதங்களால் கட்டமைக்கப்பட்ட இந்த உடலுக்குள்ளே இருந்தபடியாக உலகத்தவர்கள் செய்த யோக தவம் ஐந்து புலன்கள் வழியாக நாசமடையும் மனத்தை தடுத்து நிறுத்தியதில்தான் மேன்மை கண்டிருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எம்பெருமானின் திருவடிகளிலே சிலம்புகளை தரித்திருக்கிறார். அவர் நடனமிடும் போது சிலம்புகளிலே நாத ஓசை கிளம்புகிறது. அப்படிப்பட்ட நாத ஓசை கிளம்பக்கூடிய சிலம்புகளை கால்களிலே அணிந்திருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனுடைய திருவடிகளிலே சேர்ந்து தவம் செய்து என்னை மேன்மைப்படுத்திக் கொண்டேன் என்று பொதுவாக சொல்ல முடியும். ஆனால் சந்திரகலை சூரியகலை இணைந்த போது அந்த இரு கலைகளும் எம்பெருமானின் இரு பாதங்கள் என்றாகும். அந்த இரு பாதங்கள் ஒன்றாக இணைந்த போது எழும்பிய சுவாசத்தின் ஓசை அதுவே பிரணவநாதம், ஓங்காரநாதம் என்றாகும். அந்த ஓங்காரநாதத்தை எவர் ஒருவர் கடும் பிரயத்தனத்தோடு தவம் செய்து உணர்கிறாரோ அவர்தான் சிவகதி பெறுவார் என்பதே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது.
மனத்து உரை மா கடல் ஏழும் கை நீந்தி தவத்திடையாளர் தம் சார்வத்து உவந்தார். பவத்திடையாளர் அவர் பணி கேட்கின் முகத்திடை நந்தியை முந்தலும் ஆமே. முகத்திடை நந்தியின் தானம் எது? இரு வழிகளுக்கும் இரு உருவங்களுக்கும் இடைநடுவே இருக்கக்கூடிய நெற்றியின் பரப்பிலே நடுவாம்பாகத்திலே காணப்படக்கூடிய இடத்திற்கு நேர் உள்ளே, அவரவர் உண்ணாக்கிற்கு நேர் மேலே, அவரவர் கை கட்டைவிரல் உயரத்திலே இருக்கக்கூடிய சுழுமுனை என்று அழைக்கப்படக்கூடிய ஸ்தானம் நந்தியம்பெருமானின் இருப்பிடம் என்று அறியப்படுகிறது. சிவாலயங்களிலே நந்தியின் இருப்பிடத்திற்கும் கருவறைக்கும் இடைப்பட்ட இடம் காட்டப்பட்டிருக்கும். கருவறைக்கு செல்வதற்கு முன்பு ஆலயத்தின் முகப்பு கோபுரம், அதன் பிறகு அர்த்த மண்டபம், மகாமண்டபம், கொடிமரம் என்றெல்லாம் கடந்து நந்தியை தாண்டி அதன் பிறகு கருவறையை காண வேண்டும். நந்தியம்பெருமானுக்கு பின்பக்கமாக இருந்தே கருவறையில் இருக்கும் ஈசனின் திருவறையை காண வேண்டும். எக்காரணம் கொண்டும் நந்தியம்பெருமானுக்கு குறுக்கே செல்லக்கூடாது என்றெல்லாம் சொல்லுவார்கள். இது உலகியல் சார்ந்த ஆலய வழிபாட்டில் சொல்லக்கூடியது. ஆனால் ஞானத்திலே இதை பற்றி பார்க்கும்போது சுழுமுனை மத்தியம் என்கிற ஸ்தானம் நந்தியம்பெருமானின் இருப்பிடமாகும். அந்த இடத்திலே இருந்து எம்பெருமானுடைய கருவறையிலே ஜீவனுடைய இருப்பிடத்திற்கு செல்லக்கூடிய பாதை ஒரு மிகப்பெரிய உறைந்திருக்கும் கடலாக இருக்கும். அந்த கடலை நீந்தி கடப்பது கடினமானது. தண்ணீர் இருக்கும் கடலிலே கைகளை கொண்டு நீந்தி கடக்கலாம். ஆனால் இந்த கடல் என்னவோ இறுகி போயிருக்கிறது. இந்த கடல் மனதிலே உறைந்திருக்கிறது. கண்களுக்கு தெரியாத ஒரு மிகப்பெரிய கடல். இந்த கடலை கடப்பது என்பது கர்மவினைகள் நீங்குவதற்கு ஏற்ப நடக்கிறது. இதை கடப்பதற்கு தவத்திலே இடைவிடாது ஈடுபட்டிருக்க வேண்டும். மனதை புலன்கள் வழியாக செலுத்தாமல் பக்குவமாக ஜீவனை நோக்கி திருப்ப பழக வேண்டும். இதை அடைவதற்கு ஏற்கனவே யோக சாதனங்களை பயின்று தங்களை மேன்மைப்படுத்தி உயர்வை பெற்றிருந்த சித்த குருமார்களின் தூய வழிகாட்டுதலும் அவர்களின் உதவியும் தேவையாக இருக்கிறது. பவத்திடையாளர் அவர் பணி கேட்கின், நம்முடைய முன்னோர்களாக இருந்த மூத்தவர்களுடைய வழிகாட்டுதல்களை கேட்டு சிரமேற்கொண்டு நடந்தால் புருவமத்தியம் என்னும் சுழுமுனையிலே நந்தியம்பெருமானை தரிசித்து அவர் உதவியோடு கருவறையிலே இருக்கும் ஜீவனாகிய சிவனை தரிசிக்க முடியும். இதுவே இத்திருப்பாடலின் திரண்ட கருத்தாகிறது. மனத்திடை நின்ற மதி வாழ் உருவி இனத்திடை நீக்கி இரண்டர ஈர்த்து குணத்திடை அஞ்சும் போகாமல் மறித்தால் தவத்திடை ஆறு ஒளி தன் ஒளி ஆமே. இந்த தவத்திலே ஆறு ஒளிகளை நாம் காண வேண்டியிருக்கிறது. இந்த ஆறு என்பது ஆறு ஆதாரங்களை குறிக்கிறது. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபுரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்று அழைக்கப்படும் ஆறு ஆதாரங்களை கடப்பதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. திருமூலர் பெருமானின் இத்திருமந்திர பாடலை சித்த வித்தையை பெறாமல் ஞானபிதாவின் சித்த வேதத்தை வாசித்து அறியாமல் படித்திருந்தால் நானும் மற்றவர்கள் சொல்வதைப் போலவே ஆறு ஆதாரங்கள் கீழே இருந்து மேலே முதுகுத்தண்டிலே இருக்கின்றன என்றுதான் கருதியிருப்பேன். ஆனால் ஞானபிதாவின் அருள் உபதேசத்தின் காரணமாக மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்ற நான்காக பிரிந்திருந்த மனம் ஒன்றாகி ஜீவசக்தியாகிய வாயுவாகி அது ஜீவனை நோக்கி பயணப்படும் போது அந்த ஜீவசக்தியாகிய வாயுவுக்கு ஏற்படக்கூடிய ஆறு வகையான அவத்தைகள், ஆறு வகையான நிலைகள்தான் ஆறு ஆதாரங்கள் என்று அறிந்து கொண்டு விட்ட காரணத்தால் தவத்திடை நின்று இந்த ஆறு ஆதாரங்களை ஒளியை பார்க்க வேண்டும் என்றால் மனத்திடை நின்ற மதி வாழ் உருவி தீமைகளை வெட்டி வீச வேண்டும். மதி அறிவு, மனதின் ஒரு கூறாக இருக்கக்கூடிய அறிவு என்பதை கொண்டு விவேகம் என்கிற வாளை கொண்டு நம்மை ஈசனை அடையவிடாமல் தடுத்து நிற்கக்கூடிய கர்மவினை என்கிற பந்தத்தை வெட்டி வீசி நல்வினை தீவினை என்று அழைக்கப்பட்ட இரண்டு வகையான வினைகளும் இல்லாதபடியாக அறவே வெட்டி சாய்த்து தலைக்குள்ளே இருக்கும் எம்பெருமான் ஈசனை சென்று சேருவதற்கு ஐந்து புலன்களையும் கடந்து மேல் நோக்கி கடுந்தவத்தின் வாயிலாகவும் சித்த குருமார்களின் ஆசியின் உதவியோடும் அவர்கள் கரம் பற்றி அழைத்துச் செல்லக்கூடிய பாதுகாப்பு உணர்வோடும் பயணப்படும் போது மெய்த்தவம் சித்தியாகும், ஞானமுத்தி சித்தியாகும். இதைத்தான் இத்திருப்பாடல் வாயிலாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.